மறைந்த நடிகர் nambiar அவர்கள் எந்த அளவுக்கு சாமி பக்தி உடையவர் அப்படின்னு அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். அவர் வந்து அதுலேயுமே ஐயப்பன் பக்தர் இல்லையா? ஸோ சமீபத்தில் பக்தி பாடகர் வீரமணி ராஜு வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. நம்பியாருடன் உரையாடிய ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது அவர் சொல்லியிருந்தார், எனக்கு தெரிந்து ஒரு 70 வருடங்களுக்கு மேலே மலைக்கு சென்று இருப்பார் nambiar. ஆனாலும் என்றைக்குமே அவர் தன்னை ஒரு குருசாமி அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டதே கிடையாது. குருசாமி என்பவர் யார் என்பதுக்கு எனக்கு ஒரு கணக்கு சொன்னார். 18 முறை சபரிமலைக்கு சென்றவர்கள் எல்லாம் குருசாமி அல்ல, அவர்கள் அப்போதுதான் கன்னிசாமி ஆகிறார்கள். இதுபோல 18 முறை கன்னிசாமியாக இருந்தவர்தான் குருசாமி அப்படின்ற மாதிரி கூறி அதிர வச்சாரு. அதாவது 18 × 18 324 வருடங்கள் சபரிமலை சென்றவர் தான் குருசாமியாக முடியும். ஐயப்பன் ஒருவரே குருசாமி, சாதாரண மனிதர்களால் அது முடியாது என்பதையே அவருடைய பாணியில் எனக்கு வந்து உணர்த்தினாரு அப்படின்ட்டு ஒரு அழகான விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.